ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அடுத்த நாளே வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சொன்னேன், இது மாதிரி நீங்கள் வந்து எதெல்லாம் வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதுக்கான காரணங்களை நான் தான் உங்ககிட்ட சொல்லணும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா நம்மளால் யாருக்கும் வந்து எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. போக போக அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் நான் எதிர்பார்த்த விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான். எனக்கு வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து இன்னும் காம்ப்ரமைஸ் ஆகலை, என்னால் வந்து எதையுமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியல. ஏன்னா ஒரு விஷயங்களில் வந்து நம்ம காம்ப்ரமைஸ் ஆகாதப்போ நம்மளுக்கு அது சரியான ஒரு முடிவை கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்ட் தான். இருந்தாலும் என்னால் வந்து இந்த விஷயத்தில் வந்து எதையுமே வந்து மாற்றிக்க முடியாத மாதிரி தான் இருக்குது. நீங்கள் போக போக உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு போனீங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இருந்தாலும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வந்து இது பண்ணுறதுக்கான டைமிங்கிறது நமக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு இதாக சொல்ல முடியும், பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளால் எதையுமே வந்து அவங்க மாற்றிக்க முடியாத விஷயமா தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் இதுக்கு மேலே யாரையும் வந்து வற்புறுத்த தேவையில்ல, என்னது நடக்குதோ அதை அதை அதுக்கான இதை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், இதுக்கு மேலே யாரும் வந்து எதுக்காகவும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், அவசியம் கிடையாதான் நம்மளுக்கு, இதுக்கு மேலே யாருக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் நம்ம பேசணுங்கிற இதெல்லாம் கிடையாது, இதுக்கு மேலே எதெல்லாம் வந்து உங்களுக்கு சரியாக வருதோ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதாம்மா, நீங்கள் எதுவும் வந்து கவலைப்படாதீங்க, போக போக எங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு வேலையை பார்க்குறோம், நீங்கள் அம்மா அப்பாவை மட்டும் பார்த்துக்கோங்க, வேறு எதுவும் நீங்கள் பண்ண வேண்டாம் செய்ய வேண்டாம், எங்களுக்கு எல்லாமே வந்து நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் இதெல்லாம் எதுவுமே வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து முடிவெடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வந்து உங்களை பார்த்து நீங்கள் முடிவெடுத்துக்கணும், அதையெல்லாம் நீங்கள் யாருக்காகவும் வந்து இது மாற்றிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் மாற்றிக்கணுங்கிற அவசியம் கிடையாது தான், இருந்தாலும் அவங்களால வந்து எதையுமே வந்து சகிச்சுக்கிட்டு போக முடியலை அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒரு விஷயத்த வந்து மறக்கணும் அப்படின்னா அதை மறக்கிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் பார்த்துக்கிட்டு இது பண்ணணும், அதுக்கு மேலே என்னால் வந்து எதையுமே வந்து மாற்றி இது பண்ணிக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்கப்பா, எதாக இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு கரெக்டான ஒரு வேலை வந்து எல்லாமே கிடைக்குதா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், இதுக்கு மேலே யாரையும் நீங்கள் டிபெண்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, டிபெண்ட் பண்ணி இருந்ததெல்லாம் போதும், இதுக்கு மேலே டிபெண்ட் பண்ணி நீங்கள் என்ன ஆக போகிறீங்க, ஒன்றும் ஆக போகிறதில்ல, போக போக எல்லாமே வந்து சரியாக மாறும், மாறுறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணுமே தவிர அவங்க நம்மளுக்கு சொல்லலை பண்ணலைங்கிறத நீங்கள் ஏன் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, போக போக அவங்களுக்கு நீங்கள் எதுக்காக வந்து சொல்கிறீங்களோ அதை வந்து சொன்னீங்கனாலே போதும். இதுக்கு மேலே யாருக்கும் நீங்கள் வந்து காரணம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாமே வந்து மாறக்கூடிய விஷயமா தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து மாற்றிக்காதீங்க, எதாக இருந்தாலும் நம்மளுக்கு நடக்கிறது நடக்கட்டும், போக போக எல்லாம் வந்து சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது உண்மையான ஒரு விஷயந்தான். எதாக இருந்தாலும் நம்ம அந்த நேரத்தில் வந்து காரணத்தை வந்து தேடிக்கிட்டு இருக்காமல் இதுக்கான காரணங்கள் நம்ம எதை வந்து சரியாக அமைச்சிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அந்த ஊர்லேருந்தே வந்து வெளியில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம்.